அனைவருக்கும் வணக்கம். சூரியன் சந்திரன் லக்கணத்தில் இருந்தால் என்ன பலன் நடக்கும்? அது ஆண் ஜாதகமாகவும் இருக்கலாம் அல்லது பெண் ஜாதகமாக இருக்கலாம் என்பதை பற்றி புலிப்பாணி சித்தர் பாடலும் அதற்குரிய விளக்கத்தினையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். சித்தர் பாடல்களை எடுக்கலாம், படிக்கலாம். அதை அப்படியே நடைமுறைக்கு கொண்டு வர முடியாது. அதை படித்து உணர்ந்து பல்வேறு ஜாதகங்களை ஆராய்ச்சி செய்து அந்த ஆராய்ச்சியின் வாயிலாக என் அனுபவத்திற்கு வந்த பல லக்கணங்களை இந்த ஜாதகத்தில் நான் பதிவீடு செய்திருக்கிறேன். இந்த ராசி கட்டத்தில் இங்கே மீன லக்கணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, மேச லக்கணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, மிதுன லக்கணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, கடக லக்கணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, சிம்ம லக்கணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, விருச்சக லக்கணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, தனுசு லக்கணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்ற கிரகங்கள் இல்லை என்று எண்ண வேண்டியதில்லை. ஏன்னா சித்தர் பாடலிலே அவர் சூரியன் சந்திரன் லக்கணத்தில் இருந்தால் என்ன பலன் என்பதை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். அந்த பாடலும் அதற்குரிய விளக்கமும் என் அனுபவத்திற்கும் ஆய்வுக்கும் சரியாக வந்த கருத்துக்களை நான் இங்கே பதிவீடு செய்கிறேன். முதலில் சித்தர் பாடல், புலிப்பாணி சித்தருடைய பாடல். லக்கணத்தில் சூரியன் சந்திரன் இருந்தால் ஆதித்தன் தேரிலேற அம்புலிக்கு அரசனாவான், அன்றும் சேயன் மூர்க்கன் முன்கோபி கலகநடி தாயே, அதுகேள் ஆதி ஜென்மம் சதிசேர அரசன் பிரதானி சீலன் யோகன் அன்றும் அரிதேவி வாசமுள்ளோன் அமிர்தமேனி குணசீலன் மகனே அப்படின்ட்டார். இப்போ இந்த பாடலை மட்டும் அப்படி சொல்லிட்டா உங்களுக்கு என்ன விளங்க போகுது? அதற்குரிய பொருளும் சொல்லணும் இல்லையா? ஒரு பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய லக்கணத்தில் சூரியன் சந்திரர் இருந்தால் அந்த சூரிய திசையிலேயோ சந்திர திசையிலேயோ அந்த திசா புத்திகளிலோ என்ன நடக்கும் என்பதை பாடலில் அவர் சொல்லிட்டார். இப்போது அதற்கு பொருள் என்ன? அந்த சூரிய தசை சந்திர தசை வருகின்ற பொழுது ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தாலும் பெண் ஜாதகமாக இருந்தாலும் தலைவராகும் யோகம், கவுன்சிலராகும் யோகம், மக்கள் பிரதிநிதியாகும் யோகம், சட்டமன்ற உறுப்பினராகும் யோகம், மந்திரியாகும் யோகம், காரியதர்சியாகும் யோகம், உதவியாளர், பர்சனல் அசிஸ்டண்ட், அரசு உத்தியோகம் பெறும் யோகம், அரசு பிரதிநிதி யோகம், சிவன் பார்வதியின் அருள் பெறும் யோகம், நல்ல புத்தி, நல்ல குணம், அன்பு, அறன் உள்ள அமைப்பு உண்டாகும். அழகும் அறிவும் உள்ளவராவார். கோபக்காரர், அமைதியாக இருந்து காரியம் சாதிப்பவர், எதையும் வெல்லும் திறமை உள்ளவர். எப்போ அந்த சூரிய தசை சந்திர தசை வர்ற போது இது நடக்கும் அப்படிங்கிறதான் இந்த சித்தர்னுடைய பாடல் கருத்து. எந்த பல்வேறு சித்தர் பெருமக்கள் அகத்திய நாடி, சுக்கிர நாடி, சுகர் நாடி, வீமேஸ்வர உள்ளமுடையர், புலிப்பாணி, இப்படி பல்வேறு சித்தர்களெல்லாம் தங்கள் கருத்துக்களை தவ பலனில் அறிந்து உணர்ந்து நமக்கு ஓலைச்சுவடிகளில் எழுதி வைத்திருக்கிறார்கள். அவைகளெல்லாம் நம்முடைய ஆராய்ச்சிக்கு கொண்டு வந்து மிக சரியாக படுகின்ற கருத்துக்களை நான் இங்கே பதிவீடு செய்திருக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.